செங்கல்பட்டு பாலாறு மேம்பாலத்தில் சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு கனமழை பெய்ததில் பாலாற்று மேம்பாலம் சேதமடைந்தது. பின்னர் கடந்த ஆண்டு பாலத்தை சீரமைக்க 1 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்றது. இந்த நிலையில் தற்பொழுது மேம்பாலம் மீண்டும் சேதமடைந்து குண்டும் குழியுமாக உள்ளதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதனால் வாகனங்கள் மெதுவாக செல்ல வேண்டிய நிலை உள்ளதாகவும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் வாகன ஓட்டிகள் அதிருப்தி தெரிவிக்கின்றனர். இதனால் அடிக்கடி விபத்துகள் ஏற்படும் அபாயமும் உள்ளது. எனவே மேம்பாலத்தின் இருபுற சாலைகளையும் சீரமைக்க வேண்டும் என பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.